இஸ்லாமியத்தையும் நோன்பு துறக்க வந்த விஜயையும் கிண்டலடித்து பேசிய ஒரே நாளில் மன்னிப்பு கேட்க வைத்த தமிழக வெற்றிக் கழகம். திமுகவின் பேச்சாளரும் சர்ச்சைக்கு பேர் போனவருமான shivaji krishnamoorthi அவர்கள் நேற்றைய தினம் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில், நீ நோன்பு துறக்க வந்ததில் எனக்கு ஆட்சேபனை இல்லை, நீ கட்சி ஆரம்பிச்சதிலையும் எனக்கு ஆட்சேபனை இல்லை, நீ நோன்பு துறக்க வந்தபோது எவனோடு கட்டி புரண்டு கொண்டிருந்தாய், எவன் கூட பாட்டு பாடி கொண்டிருந்தாய், அதற்கு எவ்வளவு பணம் வாங்கினாய் என்றும் இஸ்லாமியர்களை எச்சைச்சோறு என்றும் அநாகரிகமாக பேசியிருந்தார். இந்நிலையில் இவரது பேச்சிற்கு பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்தன. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினர் இவரை தூங்கவிடாத அளவிற்கு விமர்சனங்களால் தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் ஒரே நாளில் krishnamoorthi அவர்கள் மன்னிப்பு கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் பேசியிருப்பதாவது: நேற்றைக்கு முன்தினம் நடந்த பொதுக்கூட்டத்தில் முஸ்லிம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களை எனக்கு எதிராய் திருப்புகின்றனர் என்று பேசின போது முஸ்லிம் மக்களை நான் இழிவுபடுத்தியதாக அவர்கள் நினைக்கின்றனர். நான் வாழ்கின்ற பகுதி முஸ்லிம்கள் நிறைந்த பகுதி. என் வீட்டின் அருகில் இருப்பது மசூதி. ஆகவே முஸ்லிம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. நான் பேசும் ஏதாவது ஒரு வார்த்தை தடுமாறி இருந்தால் என் வருத்தத்தை நான் பதிவு செய்கிறேன் என்று வீடியோ ஒன்றை வெளியிட்டு மன்னிப்பு கோரியுள்ளார்.